கடந்த சில நாட்களாகவே பார்த்திங்கன்னா, நெப்போலியன் அவருடைய மகனுக்கு அந்த திருமண அழைப்புதல் கொடுக்கறது, அந்த திருமணம் பண்ணி வைக்கிறது சம்மந்தமான பல பேர் பல விஷயங்களை பேசியிருந்தாங்க. நான் கூட அதை பேசணுமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த காரணம் என்னென்னா, நானும் 2-3 சேனல்கள் சில பேர்லாம் பார்த்து வந்து நிறைய தப்பு தப்பான புள்ளி விவரங்கள் நிறைய வந்து அவங்களுக்கு தோணுதெல்லாம் அடித்து விட்டு இருந்தாங்க. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு அந்த திருமணத்தை அப்படி கோலாகலமாக நடத்தி பார்க்கணும்னு எல்லா தந்தைக்கும் உள்ள ஒரு ஆசை தான் வந்து. அது நெப்போலியன் மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய அந்த சினிமா வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் தன் மகனுக்காக சுத்தமாக தியாகம் பண்ணிட்டு இந்த தமிழ்நாட்டில் இங்கே இல்லாமல் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆனது எல்லாருக்குமே தெரியும் வந்து. அவருடைய மகன் dhanush தசை சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே அவரால் எழுந்து நடக்கவே முடியாது, வீல் சேரில் தான் எல்லா வாழ்க்கையும் அப்படின்னு சொன்ன பொழுது அவருக்கு வந்து ஒரு தந்தையாக ஒரு பெரிய ஒரு மன வருத்தம் எல்லாருக்குமே இருக்குங்க வந்து. பெரிய நடிகர், எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், அப்புறம் அதை தாண்டி வந்து தொழிலதிபர், ஒரு ஐடி கம்பெனியுடைய ஓனர், என்னென்னவோ இருக்குது. தன் மகனை இப்படி பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது எல்லாத்தையும் திறந்துட்டு என்ன ஒரு வாழ்க்கை. நெப்போலியன் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார் வந்து, ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கை வந்து 60 வருஷம்தான். அதில் வந்து தூக்கத்திலே 20 வருஷம் போயிடும், மீதி வந்து இளமை காலம் அது இது அப்பா அம்மாவை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது ஒரு 10 வருஷம் போயிடும். ஒரு 20 வருஷம்தான் ஓடி ஆடி ஒருத்த மேலே பொறாமப்பட்டு ஒரு இடத்த பிடிக்கணும்னு ஆசைப்பட்டு சண்டை போட்டு வன்மத்தை கக்கி ஏதாவது ஒன்று அடையணும்னு போராடி இந்த 20 வருஷத்தில் தான் நம்ம வந்து சாதிக்க முடியும். இந்த 20 வருஷத்தில் அப்படி என்னத்தை நம்ம சாதிச்சிட்டோம், என்னத்தை வந்து இங்கேருந்து பேத்து போகிறோம் அப்படின்னா ஒன்றுமே கிடையாதுங்க வந்து. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம், அடுத்தவனுக்கு 4 பேருக்கு உபயோகமாக இருப்போம், உபயோகமாக இல்லைனாலும் உபத்திரமாக இல்லாமல் இருப்போம் அப்படின்ற அந்த வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அது 100க்கு 100 உண்மை. இப்போ நான் சொல்ல வரது, நெப்போலியன் அவருடைய மகன் dhanush க்கு ஒரு சிறப்பான திருமணம் பண்ணுறாரு. நெல்லையைச் சேர்ந்த பண்ண போகிறார். நெல்லையைச் சேர்ந்த அக்ஷயான்னு ஒரு மணமகள். கல்யாணம் வந்து ஜப்பானில் தான் நடக்க போகிறது. இந்த நிச்சயதார்த்தம் கூட வீடியோ கான்ஃபரன்ஸில் நடந்தது. எல்லாருக்கும் போய் பத்திரிகையெல்லாம் வச்சுட்டு வரார் ஒவ்வொருத்தராக வந்து. அந்த பத்திரிகையை பார்த்தீங்கன்னா தன் மகன் மீது இருந்த அன்பினுடைய வெளிப்பாடாக இருக்குது வந்து. அவ்வளோ பெரிய பத்திரிகை, அதில் வந்து ஒரு வெள்ளிக்கிண்ணம், அப்புறம் நட்ஸு, பழங்கள், இந்த இர்ஃபான் வீடியோ போட்டிருந்தார், அதில் தான் நமக்கு தெரிஞ்சது வந்து. இதெல்லாம் கொடுத்துட்டு வர்றாரு வந்து. இது காரணம் என்னென்னா, இவ்வளோ கோடி சொத்து இருந்தும் தன் மகன் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது வந்து தனக்கு பிறகு இல்லைன்னா அவருக்கு வந்து ஒரு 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 துணையாக, ஒரு மனைவியை தாண்டி ஒரு அன்பான ஒரு அம்மா மாதிரியான ஒரு ஒரு பெண் வேணும், 2 பேரும் பகிர்ந்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து. நான் அவருடைய மகன் dhanush உம் வந்து அங்கே இருக்கிற அமெரிக்காவில் இருக்கிற இவருடைய நிறுவனங்கள் மொத்தத்தையும் அவர் தான் பார்த்துக்கிறாரு. ஒரு IT field சம்மந்தமான ஒரு முழு படிப்பை படித்தவர், ஒரு நிர்வாக திறமை உள்ளவர். அவர் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன சொல்கிறாரு, இங்கே தான் சென்னையில் இங்கே தான் தமிழ்நாட்டில் தான் இருக்கார். இருந்தவருக்கு அப்பா எனக்கு இந்த வீல் சேரில் வர்றதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எல்லாருடைய பார்வையும் வந்து பரிதாபமான பார்வையாக இருக்குது, என்னை வந்து ஏன்னா சிகிச்சைக்கு 2-3 தடவை அமெரிக்கா கூட்டு போறாரு, அமெரிக்காவிலே கூட்டு போயிடுங்க அப்படின்றார். அதுக்காக தான் அங்கே போனது வந்து அந்த சூழ்நிலை, அந்த அங்கே இருக்கிற அந்த தட்பவெப்பநிலை, குறிப்பாக தன் மகனுக்கு ஒரு பிடித்தமான ஒரு ஏரியா, இங்கேயே நம்ம எல்லாத்தையும் ரைட்டு வந்துடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி வந்தது. இதெல்லாம் தாண்டி நெப்போலியனுடைய மறுபக்கம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது முக்கியமாக சொல்லி ஆகணும். எல்லாரும் வந்து அவர் அமைச்சர் நேருவுடைய மைத்துனர், அவர்கிட்ட பிஏவாக இருந்தார். திடீர்னு வந்து அவருக்கு சினிமா வாய்ப்பு கிடச்சிது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர் கடகடன் மேலே வந்துட்டார். அவர் வந்து அவரும் ஒரு பெரிய படக்காரர் தான். இந்த வாய்ப்பெல்லாம் வந்து சாமானியர்கள் கிடச்சிருக்குமா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் தவறுங்க. வந்து எனக்கெல்லாம் தெரியும் வந்து நெப்போலியனுடைய வீடு எல்லோ பேஜ் ராதாகிருஷ்ணன் சாலையில் இருக்கிற எல்லோ பேஜ் ஆப்போசிட்டில் விஎம் ஸ்ட்ரீட்டில் இருந்தது. அப்போ போனால் வந்து அவர் வீட்டில் இருந்தாலும் பார்க்க ஆரம்பிச்சிடுவார். வந்து பழைய கதைகள் பேசுகிறது, அப்புறம் விஷயங்கள் சொல்கிறது, அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வாங்கன்னு சொல்லுவார். வந்து ஒரு எளிமையான ஒரு மனிதர், வந்து ரொம்ப ஈஸியாக பழகிறதுக்கான ஒரு மனிதர். வந்து திரைத்துறையில் எனக்கு தெரிஞ்சு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு வந்து ரொம்ப ரேர் அது வந்து. அதில் அவர் ரொம்ப முக்கியமானவர். இப்போ அவருடைய இது என்னென்னா, KN Nehru இப்படி இருக்கிற அவருடைய மைத்துனர் தான். நெப்போலியன் சொந்த ஊர் வந்து திருச்சி பக்கத்தில் லால்குடி. அப்புறம் அவருக்கு பிஏவாக மாறுறாரு. பிஏவாக மாறின பிறகு எவ்வளோ நாள் இதை இது பண்ணுறதுன்னு அவருடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து என்ன சொல்கிறாங்க, உதயன்னு ஒரு படம் வந்திருக்குது, அந்த படத்தில் வந்து நாகார்ஜுனான்னு ஒருத்தர் நடிச்சிருக்காரு, உன்ன மாதிரியே இருக்கார் அப்படின்னு உடனே இவரு பெரிய ஆசையாகிடுது. வந்து இந்த படத்தை போய் பார்க்குறாரு. நாகார்ஜுனா இடத்துல தன்னை பொருத்திக்கிறாரு. பொருத்தணுன்னே தன் மாமா கிட்ட போயிட்டு சினிமா ஆசையை சொல்லும் பொழுது அவர் வேற ஒருத்தர்கிட்ட சொல்லி, அது இதோ அமைச்சரோ அல்லது வந்து எம்எல்ஏவோ, அவர் வந்து பாரத ராஜாவுக்கு நெருக்கமானவர், ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்குறாரு. அந்த லெட்டரை கொண்டு வரார். பார்சன் காம்ப்ளெக்ஸில் பாரத ராஜாவுடைய அலுவலகம் கொண்டு வந்தோடனே அவர் திண்டில் படுத்துக்கிட்டு இருக்காரு. நெப்போலியன் வந்து சேரில் உக்காரியா அப்படின்றாரு. வந்து இல்லை சார், நான் உக்காரியா அப்படின்ட்டு உக்காந்துட்டோடனே, சரி எதுக்கு நடிக்க வந்திருக்கிற நீ? இல்லை சார், எனக்கு வந்து பெரிய லட்சியம். அப்புறம் உதயன்னு ஒரு படம் பார்த்தேன், அந்த படத்தை எனக்கு முன்னாடி என் நண்பர்கள்லாம் பார்த்துட்டாங்க, அதில் நடிச்சிருந்த ஹீரோ வந்து என்ன மாதிரியே இருக்காருன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியா அப்படின்ட்டு நாகார்ஜுனா மாதிரி இருக்குன்னு முடிவு பண்ணியாச்சான். ஆமாம் சார்னா. சரி, சர்தார் வல்லபாய் பட்டேல் மாதிரி இருக்கிற அப்படின்றக்க நீ வல்லபாய் பட்டேல் ஆகிடுவ அப்படின்னு அவர் கொஞ்சம் கடுப்பாகி சொல்லியிருக்காரு. சொன்ன பிறகு சரி உன்னை கூப்பிட்றேன் யாரு சொல்லி தான் சொல்லிட்டு அப்போ தான் அந்த புதுநெல் புது நாற்று படம், சரி நீ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துரு அப்படின்ட்டுக்கிறார் நெப்போலியனை. இவர் போயிருக்காரு திருநெல்வேலி பக்கத்தில் அம்பாசமுத்திரத்தில் அதனுடைய படப்பிடிப்பு. கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் அப்படி நின்று தினமும் ஜே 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 ஜேன்னு கூட்டம் கூட்டமாக இருக்குதான். ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 20 நாள் கடந்து போய்கிட்டே இருக்குதான். இவருக்கு நீ எந்த காட்சியில் நடிக்க போகிற, என்ன கேரக்டர்னு ஒன்றுமே சொல்லியான். அவர் மற்ற ஆர்டிஸ்ட்லாம் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காரு. சுகன்யா அந்த படத்தில் நடித்த ராகுல், இவங்கெல்லாம் வச்சு காட்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இவரும் சரி ஓகே நம்ம ஷூட்டிங் பார்ப்போம், ஏதாவது கேட்டோம்னா டைரக்டர் கோச்சுக்கு போகிறாருன்னு ஒரு 26வது நாள் மேக்கப் மேனை கூப்பிட்டு இவனுக்கு போயிட்டு மேக்கப் போட்டுனுவாங்க அப்படின்னு உட்கார வச்சு மேக்கப் போட்டு எல்லாம் முடித்து காஸ்டியூம்லாம் மாட்டி கண்ணாடி முன்னாடி போய் அந்த மேக்கப் பண்ண நிறுத்தணும்னு கண்ணெல்லாம் கலங்கி போச்சான் நெப்போலியனுக்கு. என்னென்னா அப்போ தான் அவருக்கு வந்து வயசு 27, ஒரு 60 வயதுக்காரருடைய தோற்றத்தில் ஒரு மேக்கப்பு, என்ன ஆகுன்னு தெரியலையே, இது வந்து வேணான்னுலாம் சொல்ல முடியாது, 26 நாள் இதுக்காக தவம் இருந்திருக்கணும், இவ்வளோ கூட்டம் வந்து ஒரு ஒரு ஷூட்டிங்கை பார்க்க வந்துக்கிறாருன்னா அவர் சாமானிய இயக்குனர் கிடையாது, சரி நடிப்போம் அப்படின்ட்டு பாரதிராஜா என்னையா ஒரு மாதிரி மூஞ்செல்லாம் உம்முன்னு வச்சுருக்கேன்னு. இல்லை சார், என்ன இந்த படம் நடிகா நீ பெரிய ஆள் ஆவ, நீ வேறு லெவலில் போவ அப்படின்னு நீங்கள் சொன்னால் சரி சார் அப்படின்ட்டு முதல் டைலாக்கே கிடையாது, முதல் சீன் என்னென்னா ஒரு வாத்தியாரை கொன்று தூக்கில் மாட்டணும், இதுதான் முதல்ல. நெப்போலியனுக்கு ஷாக் ஆகி போச்சான் வந்து. ஏன்னா நெப்போலியன் வந்து கொஞ்சம் சென்டிமெண்ட் பார்க்குறவர் வந்து, அதுக்கு பின்னாடி அது அந்த சென்டிமெண்ட் கதையெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன்னு. இது தயங்கி முகம் மறுபடியும் முகம் மாறினவுடனே இதை பாரதிராஜா கண்டுபிடிச்சிட்டார். அவர் எத்தனை பேர் பார்த்துருப்பார் வந்து. ஓகேயா, முதல் முதல்ல நீ இப்போ தான் கேமராமேன் நடிக்கிற, சரி உனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு காட்சி கொடுத்தா நல்லா இருக்காது இல்லைன்ட்டு அங்கேயே ஸ்பாட்டில் வந்து ஒரு சிகரெட் அட்டையில் டைலாக் ஒன்று எழுதுறாராம். எழுதிட்டு அப்படியே என்ன பண்ணாராம், இதை மக்கப் பண்ணியா அப்படின்னார். மக்கப் பண்ணி முடித்த உடனே கேமராவில் எடுங்க அப்படின்னு. அதில் என்ன டைலாக்னா, வரலட்சுமி யாரா தடுக்க முடியும் வந்து, நான் நல்லதை தான் சொல்லுவேன், நல்லதை தான் செய்வேன், ஆனால் அந்த ஜனங்களுக்கு புரியலையேடா அப்படின்ற அந்த டைலாக் அந்த புதுநெல்லு புது நாற்றுல எவர்கிரீன் டைலாக்கை நெப்போலியனை அடையாளம் காட்டும்போது படம் முழுக்க இது வந்துக்கிட்டே இருக்கும் வந்து. இதை பேசணுன்னு சந்தோஷமாகி போச்சு அவருக்கு. அதன் பிறகு அந்த காட்சியெல்லாம் எடுத்து முடித்தாங்க. எடுத்து முடிச்சுட்டு அந்த முதல் படத்துலேயே வந்து ஒரு பெரிய பேர்லாம் கிடச்சிருந்துச்சு. யார் இது அப்படின்ட்டு, இவ்வளோ உயரமாக ஒருத்தர் இருக்கார், யார் இந்த நபர் வந்து ஒரு 60 வயதுக்காரராக பிரமாதமாக நடிச்சிருந்தார் அப்படின்ட்டு. இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா, இன்றைக்கி நம்ம நெப்போலியன், நெப்போலியனுடைய மகன் அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்களா, இந்த பேரில் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறார் வந்து நெப்போலியன் என்னென்னா, பாரதிராஜா வந்து எல்லாருக்கும் வந்து ஆர்டிஸ்ட் பேர் மாற்றி விடுவார். அப்போ வந்து படம் முடிஞ்சு எல்லாம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சு ஒரு வாரம் இருக்கும்போது கூப்பிட்டு டைட்டில் கார்டு எழுதணும், பேர் மாற்றினையா உன் பேர் என்ன சார், குமரேசன்ற பேர் நல்லா தானே இருக்குது இவருடைய பேர் அப்படின்னு. யோ குமரேசன் அப்புறம் வந்து இது வேறு எதனா ஒரு பேர் நீயே போய் ஒரு 25 பேர் எழுதினுவா அப்படின்றார். இவர் உட்காந்து நைட்லாம் உட்காந்து ஒரு 25 பேர் எழுதினு வந்தோடனே அதுலேருந்து ஒரு பேரை தான் ராகுல்ன்ற பேரை செலக்ட் பண்ணி அந்த ஹீரோவுக்கு வைக்கிறாரு. ஹீரோவுக்கு வச்சுட்டு இந்த 25 பேரில் உனக்கு சரியா இல்லையான்ட்டு அப்படியே யோசனை பண்ணிக்கின்னு, ஓகே நெப்போலியன் உன் பேர் அப்படின்னு. ஐயோ சார் என்ன சார் சரக்கு பேர் வச்சுருக்கீங்க நீங்கள். ஓ நல்லாயிருக்கும் போயா, நீ வந்து உன் உயரத்துக்கு இது கம்பீரத்துக்கு பிரமாதமாக இருக்கும், நெப்போலியன் தான் உன் பேர் அப்படின்னு போய் நண்பர்கள்கிட்ட போய் சொல்கிறாப்புல. சொன்னோன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸு என்ன சொல்கிறாங்க, ஏன் மெக்டவல் அப்புறம் இந்த ஆர்சி ராயல் சேலஞ்சு இது மாதிரி வைக்க வேண்டியதானே அப்படின்னு கேள்வி பண்ணி தான் அப்போது இவர் நெப்போலியன் சொல்லியிருக்காரு வந்து.
சுரேஷ், ரமேஷ் அப்படின்னா தமிழ் சினிமாவில் இருக்குது. கபூர், ஷெட்டி அப்படின்னா அது பாலிவுட் சினிமாவில். நெப்போலியன் அப்படின்ற பேர் நான் ஹாலிவுட்டில் போய் எதிர்காலத்தில் வந்து ஒரு நடிகர் ஆவேன் அப்படின்னு என்றைக்கு நான் சொன்னனோ அந்த வாய் முகூர்த்தம் தான் நானும் ஒரு 4 ஹாலிவுட் படத்தில் நடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது சொல்கிறதுக்கான காரணம்னா, சினிமா என்பது அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் வாய்ப்பதில்லை அப்படின்ற ஒரு விஷயந்தான் வந்து. அதுக்கு தன்னை தயார்படுத்திக்கிட்டார் பாருங்க நெப்போலியன். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட அவர் வந்து அந்த நடிக்க வந்த புதுசில் ஒரு வயசான கேரக்டர் பண்ணார் இல்லைங்களா, தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா வயசான கேரக்டர் அப்பா கேரக்டராகவே அவரை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க வந்து. அவரும் தயங்காமல் நடிச்சிட்டு இருக்காரு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பாரதிராஜாவுடைய இயக்கத்தில் நாடோடி தென்றல் படத்தில் கார்த்திக்கு அப்பாவாக வந்து இவர் நடிக்கிறார். கார்த்திகோட சின்னவர் கார்த்திக் அப்பாவை நடிக்கணும் என்னன்னு ஒத்துக்கிறார் வந்து. கார்த்திக் என்ன பண்ணுறாரு, ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப இதுவாகிறார் வந்து. ஐயோ என்ன அது, என்ன சார் அவர் ரொம்ப யங்ஸ்டராக இருக்கிறாருன்னா, ஐயோ நீ நடியா அப்படின்ட்டு அது எந்த தயக்கமும் இல்லாத நெப்போலியன் நடிக்கும்பொழுது அந்த சமயத்தில் கார்த்திக்கும் அவருக்கும் வந்து ஒரு நட்பு உருவாகுது. ஒரு கார்த்திகை ஒரு பாசம் உண்டாகுது. இவங்க திருமணத்துக்கு குறிப்பாக வந்து நெப்போலியன் திருமணத்துக்கு கார்த்திகால் வர முடியலன்றதுக்காக அவர் என்ன பண்ணுற, ரிசப்ஷனுக்கு வர முடியலன்னு பொள்ளாச்சியில் ஒரு படம் ஷூட்டிங்கில் இருக்கும்போது அந்த பொள்ளாச்சியில் ஒரு ரிசப்ஷன் ஒன்று ஏற்பாடு பண்ணுறாரு. யார்? நெப்போலியனுக்கும் அவருடைய மனைவி ஜெயசுதாவுக்கும். அப்போது நீங்கள் பொள்ளாச்சி, கோபிச்செட்டிப்பாளையம் இதெல்லாம் அவ்வளோ படங்கள் நடக்குங்க அந்த காலத்தில் வந்து. நீங்கள் வந்து ஒரு மினி கோடம்பாக்கமே அங்கே இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா பிரபு ஷூட்டிங்கு, அப்புறமா சத்யராஜ் ஷூட்டிங்கு, அங்கங்கே இருக்கிற ஷூட்டிங்கில் இருக்கிறவங்களாம் ஒன்றா கூப்பிட்டு அது வந்து பிரமாதமான ஒரு ரிசப்ஷனாக அவர் தன் சொந்த செலவில் பண்ணது. அதுக்காக தான் அவர் என்ன பண்ணார், கார்த்திக் அப்பா நடித்த அவர் வந்து கௌதம் கார்த்திக்கும் அப்பாவை நடிச்சிருந்தார் முத்துராமலிங்கம்ன்ற ஒரு படத்தில் வந்து. அப்போ தான் வந்து கௌதம் கார்த்திக்கு அந்த விஷயத்தை சொன்னாராம். இந்த இர்ஃபானுக்கு போயிட்டு ஒரு பத்திரிக்கை வைக்கிறாரு. வச்சுட்டு எல்லாம் முடிச்ச உடனே கௌதம் கார்த்திக் உள்ளே வந்தவுடனே ஏ வாயா அப்படின்ட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு அந்த முத்துராமலிங்கம் விஷயம் அப்பாவை பற்றிலாம் கேட்குறாரு எப்படி ஏதுன்ட்டு. இதுதான் வந்து நெப்போலியனுடைய ஒரு இயல்பான ஒரு தன்மை. எங்க நீங்கள் விஜயகாந்த் கூட வந்து பரதன் ஒரு படத்தில் நடிக்கிறார், சிபிஐ ஆஃபீஸராக வந்து நடிக்கிறாரு. அப்படியே விஜயகாந்தே பார்க்குறாரு, ஆளே ஒரு மாதிரியாக இருக்கிறாரு அப்படின்னு ராவுத்தர் தான் அவரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. ரெக்கமெண்ட் பண்ண உடனே அந்த படம் வந்து நல்ல ஒரு பேர் வாங்கி கொடுத்து, அப்புறம் தாயகம் இன்னும் 2-3 படங்கள்லாம் நடித்த உடனே நெப்போலியனுடைய குணம் வந்து விஜயகாந்துக்கு பிடிச்சி போகுது. அப்போ நடிகர் சங்க தேர்தல் நடக்குது. தேர்தலில் இவர் வந்து செயற்குழு உறுப்பினராக நிற்கும் பொழுது விஜயகாந்த் விருப்பப்பட்டு இவருக்கு துணைத் தலைவர் பதவி கொடுக்குறாரு. என்ன காரணம்னா, நெப்போலியனுடைய அந்த குணம், அந்த ஆளுமை, ஒரு விஷயத்தை சரியாக கொண்டு வருது, இதெல்லாம் தேவை அப்படின்னு. அப்போ தான் பாருங்கள், இந்த நம்பிக்கைன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த சென்டிமெண்ட் வந்து, அந்த சென்டிமெண்ட் எங்கே ஒர்க் அவுட் ஆகுதுன்னா, அப்போ கடனில் இருக்கிற நடிகர் சங்கத்தில் நெப்போலியன் என்ன பண்ணுறாரு, ஒரு வாஸ்து நிபுணரை கூட்டின்னு வந்து எல்லாத்தையும் பார்க்குறாரு வந்து. இதில் ஏதாவது வாஸ்து பிரச்சனை இருக்குதான்னு அவர் ஏதோ வாஸ்து பிரச்சனை இருக்குதுன்னு சில மாற்றங்கள்லாம் செய்கிறார். நான் சொல்கிறது பழைய நடிகர் சங்கம் வாஸ்து பிரச்சனையில் மாற்றங்கள்லாம் செய்கிறாரு. அந்த நடிகர் சங்கத்திற்குள் அந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் நடந்தது இல்லைங்களா, அதில் வந்து இவர் நெப்போலியனுக்கு பல பங்கு உண்டுங்க. நான் அப்போ அந்த சமயத்தில் பழைய நடிகர் சங்கம் இருக்கும்போதெல்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது.
ராதாரவி, சரத்குமார், விஜயகாந்த், எஸ் எஸ் சந்திரன், வாகை சந்திரசேகர் டெய்லியும் சாயங்காலம் வந்துடுவாங்க ஷூட்டிங் இல்லைன்னா. அப்போ இந்த பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட் அத்தனை பேர் நின்று இருப்பாங்க. நெப்போலியன் நேராக இறங்கி கார்லேருந்து ஒவ்வொரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டும் பேசுவார். வந்து என்ன பிரச்சனைன்னு பேசிட்டு அவர் ரூமில் போய் உக்காந்த பிறகு அவங்கள கூப்பிட்டு தனித்தனியாக பேசி இவரால் முடியலன்னா அதுக்கப்புறம் ராதாரவி, சரத்குமார், அதில் முடியலன்னா விஜயகாந்த் கிட்ட அந்த விஷயத்தை கொண்டு போவாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வந்து என்ன சொல்கிறார் வந்து அப்போ குறிப்பாக என்ன சொல்கிறாரு, இப்போ தான் வந்து இப்போ அவர் நெப்போலியனே சொல்லியிருக்காரு. இப்போ அந்த விஷால் டீமில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட பின்னணியில் அவங்க பாட்டுன்னு இருக்காங்க. அவங்களுக்குள்ள விஷால்லாம் நல்ல தம்பி தான், அது ஒரு பிரச்சனையே இல்லை. நாங்களாம் இருந்த காலகட்டத்தில் நான் வந்து திமுக எம்எல்ஏ, யார் நெப்போலியன் சொல்கிறாரு, சரத்குமார் வந்து திமுக எம்பி, ராதாரவி அதிமுக எம்எல்ஏ, எஸ் எஸ் சந்திரன் வந்து அதிமுக எம்பி. ஆனால் நடிகர் சங்கத்துக்குள்ளே வந்தோம்னா எந்த அரசியலும் பேச மாட்டோம் நாங்கள். அதுதாங்க ஒரு ஆரோக்கியமான விஷயம். எந்த அரசியலும் நாங்கள் பேசவே மாட்டோம் அப்படின்னு. ஓகே, இதெல்லாம் முடிஞ்சது. இப்போ ஜப்பானில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருமணம். அந்த திருமணம் தன் மகனுக்காக பண்ணுறாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அம்பானி விட்டு திருமணம், முகேஷ் அம்பானி தன்னுடைய மகன் ஆனந்த் அம்பானிக்கு இப்படி ஒரு பிரம்மாண்டமான திருமணத்தை பண்ண வேண்டிய காரணம் என்னென்னா இதுதான் வந்து. எங்கள் உலக கோட்டீஸ்வரங்க, பல மில்லியன் சொத்து இருக்குது, என்ன வேணாலும் நினச்சா வாங்கிடலாம். ஆனால் தன் மகனுக்கு சின்ன வயசில் ஒரு ஆஸ்மா ஏற்படுது. அந்த ஆஸ்மாவுக்கு வந்து வெளிநாட்டில் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரு. அந்த ட்ரீட்மெண்ட் வந்து ரியாக்ஷனாக மாறுது. ரியாக்ஷனாக மாறி வந்து அந்த உடல் பருமன் ஏற்படுது. அந்த உடல் பருமனை இடையில குறைக்கிறாரு. அதில் சில பிரச்சனைகள் உண்டாகுது. திரும்ப உடல் பருமனாகவே இருந்து மட்டும் ஆக்டிவாக இருக்கிறியா அது போதும்னு சொல்கிறாங்க. ஆனந்த் அம்பானிக்கு உருவ கேலிகள்லாம் ஆளாக்கப்படுகிறார். என்னென்ன இவ்வளோ கோடி இருந்தால் என்ன ஆகுது வந்து தன்னுடைய ஆசை மகனுக்காக இதை பண்ணுறாரு வந்து. இதே விஷயம்தான் நெப்போலியனுக்கு வந்து இருக்கிறதெல்லாம் துறந்தாச்சு. தன் மகன் விருப்பப்படுறாரு அமெரிக்காவில் போய் இருப்போம்னு. ரைட், ஓகே, இதை விட்டால் வேற என்ன இருக்குது? அவர் சொல்கிறது தான் வந்து ஒரு சராசரி மனிதன் வாழ்க்கையில் 60 வருஷம், 60 வருஷத்தில் வந்து தூங்கி 60 வருஷம் போகுது, 10 வருஷம் அப்படி ஓடி போயிடுது. மீறி இருக்கிற 10 வருஷம் இல்லது 20 வருஷம் அப்படின்னா அந்த 20 வருஷத்தில் போராடணும். அந்த 20 வருஷத்தில் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்வோமே, தன் குடும்பத்துக்காக வாழ்வோம், மற்றவர்களுக்காக வாழ்வோம், என்ன இருக்குது அந்த வாழ்க்கை அப்படின்ற அந்த விஷயம்தான் அது. இப்போ இங்கே ஒரு கேள்வி வருது வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறோம். அது மேபி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற அத்தனை பேருக்கு வந்து பத்திரிகை வைக்கிறாரு. இப்போ விஜய் கொண்டு போய் பத்திரிகை வைப்பாரா நெப்போலியன்? அப்படி விஜய்க்கும் நெப்போலியனுக்கும் என்ன வாய்க்கா வரப்பு தகராறு? ஆனால் பெரிய தகராறு. அந்த தகராறு எல்லாருக்குமே தெரியும். போக்கிரி படப்பிடிப்பில் நெப்போலியனுடைய நண்பர்களை விஜயோட கேரவனை கூட்டு போய் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக அந்த கேரவனை தட்டி விஜய் வந்து சத்தம் போட்டு இவருக்கு பதிலுக்கு கோவப்பட்டு அன்னிலிருந்து நான் விஜய் படத்தில் நடிக்க மாட்டேன், விஜய் மீட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். இடையில கூட கலைப்புலி தானு வந்து ஒரு படத்துக்கு துப்பாக்கியாக எதுக்குன்னு தெரியல ஃபோன் பண்ணி நெப்போலியன் இந்த படத்தில் விஜய் கூட நடிக்கிறீங்களா? சார் நீங்கள் கேட்காதீங்க, அவர் விஜய் கேட்கட்டும் அப்படின்னு. இப்போ கூட என்ன சொல்கிறார் வந்து, இல்லை விஜய்க்கு எனக்கும் ஒன்றும் பெரிய தகராறு கிடையாது, அந்த நேரத்தில் அவர் நடந்துக்கிறது தப்பு தான் வந்து, அதே சமயத்தில் விஜய் பேசினா நானும் பேசுவேன் அப்படின்னு.
ஒருவேளை விஜய் ஓகே வாங்க ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து நீங்கள் பத்திரிக்கை வைக்க வாங்கன்னு சொன்னால் நெப்போலியன் போய் பத்திரிக்கை வச்சாருன்னா விஜய் வர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. இப்படி வந்தால் தகராறு. இங்கே வந்து அதாவது சொல்லுவாங்கல்ல, சினிமாவில் வந்து இன்றைக்கி சண்டை போடுறவங்க நாளைக்கு ஒரே காரில் போக வேண்டியதாக இருக்கும்னு கே பாலச்சந்தர் அவர்கள் ஒரு அழகான ஒரு பொன்மொழியாக சொல்லிட்டு போயிருக்காருங்க. அது என்ன வேணாலும் மாறலாம். ஓகே, இதெல்லாம் தாண்டி இந்த விஷயத்தை குறிப்பாக ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான ஒரு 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 விஷயம், தந்தைக்கும் மகனுமான ஒரு பாசம், தந்தைக்கும் மகனுமான ஒரு அன்பு, அது ஒரு திருமணத்தில் வந்து முடிகிறது. தன் மகனுக்காக ஒரு மணமகளை, ஒரு அம்மாவை அவர் பார்த்து முடிச்சிருக்கிறாரு. இதில் இட்டுக்கட்டி வேறு ஒரு விஷயங்களை சேர்த்து பேச வேண்டாம் என்பதுதான் என்னுடைய ஆசை. மணமகள் வாழ்க, மணமக்கள் வாழ்க. நன்றி.